Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
இது நாள் வரையிலும் நான் யாருக்குமே துரோகத்தை என் தெய்வம் பத்தரை மாத்து தங்கம், மாசுபடியாத மங்கை, கற்பு கனல், கணவன் உயர வேண்டும் என்பதற்காக அந்த மூன்று முடிச்சு போட்டேனே, அதுக்காக என் மீது பற்று வைத்து பாசம் வைத்து எப்படியெல்லாம் ஆதரிச்சு தெரியுமா? பத்தினியை வித்த பாவி, பாலனை வித்த பாவி,
பட்டினியை விட்ட பாவி, பாலனை கைவிட்ட பாவி.
பத்தினியை வித்த பாவி, பாலனை கைவிட்ட பாவி, மட்டுப்பிடி வாழ்ந்தவர்க்கு மகத்தான இந்த பாவி. அது நானாடி புலைய, நானாடி வெட்டியா, நானாடி நீச்ச, உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுகிறாரே அந்த பொய்யன் ஒரு புலையன், சிந்தையட்டு செயல் மறந்தாடும் குடியன் ஒரு புலையன், கொண்டவள் இருக்க கண்டவளை தேடி திரியும் காம வெறியன் ஒரு புலையன். இந்த பந்தமா பாசத்திற்கு அப்பாற்பட்டவன். எனக்கு கடமை தாண்டி பெரியது. அப்படி கடமையோடு இருக்கிறவர்கள் என்ன வெட்டியான்னு சொல்லிட்டா உன்னுடைய மகன் தகனப்பு நடந்துருமா? நடக்கத்தான் விடுவேனா? அடி வெட்டியான போல் மற்ற பேச கால் கொடுப்பதற்கு கதி இல்லடி உனக்கு.
இல்லை, இல்லை,
கதி இல்லை. உற்றார் உறவினர் பெற்றோர்கள் சுற்றார்கள் யாருமே இல்லையா?
யாரும் இல்லை, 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 யாரும் இல்லாத அனாதை.
ஒருவர் முகம் ஒருவருக்கு தெரியவில்லை. இருள் சூழ்ந்த வேலை, பனிமூட்டம் கூடிய வேலை, ஏதோ பழகிய குரலாக இருக்கிறதே. என் மனைவியாக இருக்குமா? ஐயோ ஐயோ, என் மனைவிக்கோ இந்த நிலைமையா? வரவே கூட. அப்படின்னா இறந்து கிடப்பவர் என் மகன் லோகிதாசனா? மகனா?
இருக்கிறார். இறைவா, காசி விஸ்வநாதா, இந்த நிலைமை என் மக்களுக்கு ஏற்படக்கூடாது. அப்படின்னா இவ யாரா இருக்கும்? கதி இல்லை,
இல்லை
கதி இல்லை, விதி இல்லை, கிட்டிடவோ வகையும் இல்லை,
கதி இல்லை வகை இல்லை, கிட்டிட ஒரு வகையும் இல்லை.
மதி இல்லை எழுந்துமே உழந்துமே உரைத்தாய் கோதே. என் மதிதனில் உணர்ந்த உன்னை மகாஜாலி நீலி என்பே.
ஆ ஆ
ஆ ஆ ஆ ஆ அடியன் மதியில் உணர்ந்த உன்னை மகாஜாலி நீலி என்பே. உன் மதி இட்ட தாலி தன்னை பாங்குடந்திட்டு தாராய்.
இறைவா, இறைவா, ஆண்டவா, ஈசா, கைலாய வாசா, உமா மகேஸ்வரா, ஐயோ ஆண்டவா, என்ன இது கொடுமை இறைவா?
உன் தாலியை வித்தாயிரம் எனக்கு சேவையை கால்பட போட்டு ராட்சசி கூட்டி.
என்ன காலம் இந்த காலம், எந்த நேக்கு வந்த கோலம்
என்ன காலம் காலம் எந்த நேக்கு வந்த கோலோ.
மகனே, என்ன காலம் இந்த காலம், எந்த நேக்கு வந்த கோலம். கண்ணமே காசி வாழும் அதியே விசாலாட்சி, என்ன காலம் இந்த காலம், எந்த நேக்கு வந்த ஜெகதீஸ்வரா, உமா மகேஸ்வரா, உலகை காக்க பரம்பொருளே அம்மா, தாயே விசாலாட்சி அம்மா, தேவர் மூவர் யாருடைய கண்களுக்கும் தெரியாது என்னுடைய தாலி, இந்த வெட்டியார், இந்த புலக, இந்த தோட்டி இவருடைய கண்களுக்கு தெரிகிறது. காசி விஸ்வநாதா, இது என்ன சோதனை ஆண்டவா?
தேவருக்கும் மூவருக்கும் தெரியாத மாங்கல்யம், மன்னவன் கண்களுக்கு மட்டும் அறியக்கூடிய மாங்கல்யம். அப்படிப்பட்ட மாங்கல்யம் என் மனைவி சந்திரமதிக்கு அல்லவா? அப்படின்னா அழுது புலம்பிக் கொண்டிருப்பவள் என் மனைவியா? இறந்து கிடப்பவன் லோகிதாசனா? இது யாரா இருக்கும்? பெண்ணே, தாலியை கண்டேன் என்று தவிக்குறாய், தயங்குகின்றாய்.
தாலியை கண்டேன் என்று தவிக்கிறாய், தயங்குகின்றாய்.
விதி போல் வந்து நிந்தித்து புலம்புகின்றாய். சீலியாம் தேவி தன்னை சிந்தித்து வருந்துகின்றாய். பாவினி யாதானந்த பாலனம் யாரென பகருவாயே.
பகருவாயே.
ஆம் ஆம்.
பெண்ணே, இந்த நேரத்தில் கூட இறைவன் எனக்கு கொடுக்க வேண்டிய குணத்தை படைத்திருக்கான். உனக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு பார்க்கிறேன். ஆனால் நீ யார், இந்த பாலன் யார் என்று தெல்ல தெளிவாக உரைப்பை. ஆனால் என்னால் முடிந்த உதவி செய்கிறேன். யார் நீ? யார் என்ன?
ஆரணே என்னை அன்புடன் கேட்டு வீரவாகுவேனா விளம்புவே ஐயா. அந்த கண்ணம்மா புரியை
கண்ணம்மா புரிய.
காத்திடும் அரச நன்னூறு நாளே நான் உதித்தேனே உன்னதமாக எயிலூரும் தாளி ஓங்கியே வளர்ந்தது.
அதனால்
அந்த அயோத்தி ஆண்டே ஹரிச்சந்திர தீரர் என வேண்டிய மனந்தான்.
ஐயோ
சுவாமி, மாண்டிருப்பது நம்மளுடைய
ஐயோ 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 மகனே மகனே மகனே
ஐயோ மகனே,
மகனே ராஜா, தவமாய் தவமிருந்து பெற்றேடா செல்வமே. தாயையும் தன்னையும் தவியாய் தவிக்க விட்டு வந்துவிட்ட பாவி வந்திருக்கிறேன் அப்பா. உன் அப்பா வந்திருக்கிறேன்டா, அப்பான்னு ஒரு வார்த்தை சொல்லுடா என் செல்வமே. மகனே, உன்னை எப்பொழுதடா பார்க்க போகிறேன்? பள்ளி சாலைக்கு முன்னே போகிட்டு பின்னால் அழக பார்க்காத பாவி சண்டாளன் இவன் மூத்திலே விழிக்க கூடாது. தாயையும் தன்னையும் தவிக்க விட்டு சென்று விட்டானே, சத்தியம் என்று சொல்லக்கூடிய இந்த எழுத்துக்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டானே என்று என் மீது கோபமா ராஜா? தாயை வீட்டு தனியை காட்டில் மாண்டு மாடிந்தாயோ மகனே.
தாயை விட்டு தனியாய் காத்தில்
ஆ சுதனே,
மகனே,
அங்கம் பாதாரூத ஐயோ நான் என் செய்வேன்? ஐயோ ஐயோ அங்கம் பாதாரூத ஐயோ நான் என் செய்வேன்? துண்டியம் மகனே, ஏ வானகமே, நீ இடிந்து சரிந்து என் தலையில விழுந்து எங்கள் உயிரை எடுத்துக்கொண்டு என் மகன் உயிரை காப்பாற்றக் கூடாதா? ஏ வையகமே, நீ இரண்டாக பிளந்து எங்களை ஏற்றுக்கொண்டு குலத்துக்கு ஒருவரை காப்பாற்றக் கூடாதா? ஐயோ, இந்த சூரிய வம்சம் என்னோடு இருந்தது, அதற்கு பிறகு நீ பிறந்தா என்று மனம் சந்தோஷப்பட்டேனே. சூரியன் மரபு என்னோடு சோர்ந்துமே அழிந்து போச்சோ,
அழிந்து போச்சா.
காரிருள் என்ன மாச்சோ, கௌசிகன் சதிக்குள்ளாச்சோ.
ஆ ஆ
கோரினான் பெற்ற பாலம் குவலையோ ஆண்டிடாமல் காரிருள் பாம்புமே கடித்துமே மாண்டாய் அந்தோ.
மகனே
கண்ணே சந்திரமதி,
சுவாமி,
துரையே துரையே உன்னை
துரையே
துரையே உன்னை புலையனாக செய்தானோ வாழும் பிரம்ம.
சுவாமி, நம்மளுடைய மகனை பார்த்தீர்களா? மாண்டு கிடக்கின்றானே சுவாமி.
கண்ணே சந்திரமதி,
உன்னை புலையனாக செய்தேனா
நமது மகன் மட்டுமல்ல, மன்னாதி மன்னன் என்றெடுத்த தவப்புதவனாக இருந்தால் சரி, மக்களில் இருக்கக்கூடிய ஒரு ஜீவாத்மாவாக இருந்தால் சரி, சுடலை கடன் கால்படம் முழத்துண்டு வாக்கரிசி கொடுத்த பிறகுதான் தகன பிரிவு நடக்கும். ஆகையால் கண்ணே, யாருக்கும் வணங்காத இந்த சிரம் என் மனைவிக்காக உன்னை மண்டியிட்டு மன்றாடி கேட்கிறேன் கண்ணே.
சுவாமி? சிரம் சுவாமி.
உன்னை அடிமைப்படுத்திய வேதனத்துக்கு நீ செல்ல வேண்டும். அவரிடத்திலே கால்பணம் முழத்துண்டு மட்டும் வாங்கி வா. வாக்கரிசி எனக்குரியது, அது தேவையில்லை. நீ வரும் வரையிலும் இந்த குழந்தையை பர்ணகசாலை வைத்து காத்துக் கொண்டிருக்கின்றேன். சென்று வா கண்ணே, சென்று வா.
ஆகட்டும் சுவாமி, வருகிறேன் சுவாமி.